அனைவருக்கும் வணக்கம். ரேஷன் அட்டை வைத்திருப்பவர்கள் அனைவரும் கவனத்தில் கொள்ளக்கூடிய மிக மிக முக்கியமான மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்றை தமிழக அரசு வெளியிட்டுள்ளது. இது குறித்து விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க, இப்போ நாம் வீடியோக்குள்ளே போகலாம். 2026 சட்டசபை தேர்தலுக்கு இன்னும் 7 மாதங்களே உள்ளன. கூட்டணி கட்சிகளுடன் சேர்ந்து 200 தொகுதிகளில் வெற்றி பெற்று ஆட்சியை தக்க வைக்க திமுக வலுவான தந்திரங்களையும் வகுத்து வருகிறது. அதில் ஒரு முக்கியமான நடவடிக்கை நேரடி நிதி உதவி மூலம் மக்களை கவரும் திட்டங்கள். வழக்கமாக வழங்கப்பட்ட பொருட்களை தவிர்த்து இந்த முறை பண உதவி நேரடியாக கைக்கு வருவது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தும் என எதிர்பார்க்கப்படுகிறது. வாழ்வாதார சிக்கல்கள், விலைவாசி உயர்வு, வேலைவாய்ப்பு குறைவு போன்ற காரணங்களால் பொதுமக்களின் அதிருப்தி அதிகரித்து வரும் சூழலில் இதனை சமாளிக்கவும் வாக்காளர்களை தன் பக்கம் திருப்பவும் பொங்கல் பரிசாக 5000 ரூபாய் வழங்கும் அறிவிப்பு உதவும் என திமுக நம்புகிறது. 2,20,00,000 குடும்பங்களுக்கு வழங்கப்படும் இந்த தொகை மக்களிடம் நேரடி நல்லுறவை உருவாக்கும் முயற்சியாக பார்க்கப்படுகிறது. இந்த அறிவிப்பானது தீபாவளியை முன்னிட்டு அதிகாரப்பூர்வமாக வெளியிடப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதற்கான ஆய்வுகள், நிதி ஒதுக்கீடுகள் ஆகியவை தற்போது இறுதிக்கட்டத்தில் உள்ளன. வழக்கமாக வழங்கப்படும் பொங்கல் பரிசு பொருட்களை தவிர்த்து இந்த முறை நேரடி பண உதவி வழங்க அரசு திட்டமிட்டும் உள்ளது. வாக்காளர்களிடம் நேரடி நிதியுதவி வழங்குவது மக்களின் நம்பிக்கையை பெறவும் தேர்தல் வெற்றியை உறுதிப்படுத்தவும் திமுக எடுத்துள்ள முக்கியமான யுக்தி என கூறப்படுகிறது. கடந்த காலங்களில் பொங்கல் பரிசு திட்டங்கள், இலவச மின் சாதனங்கள், வீட்டு வசதி திட்டங்கள் போன்றவை மக்கள் ஆதரவை பெற்றுள்ளன. இம்முறை பண உதவி நேரடியாக கைக்கு வருவதால் அதற்கு அதிக வரவேற்பு கிடைக்கும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.